அனைவருக்கும் வணக்கம். Diploma in Foot Reflexology course, National Association of Skill Development, approved by M S M E, Government of India மூலம் கடந்த ஆண்டு Diploma in Foot Reflexology படித்தவர்கள் ஆஹ், சங்கீதா அவர்கள் இன்றைக்கு திருவொற்றியூரில் நம்ம Reflexology Centre, R S P Reflexology Centre வந்து துவக்கியிருக்காங்க. இந்த நேஷனல் அசோசியேஷன் ஆஃப் ஸ்கில் டெவலப்மெண்ட்டுடைய நோக்கமே பயிற்சியை ஒருவர் கற்றுக்கொள்ளக்கூடிய பயிற்சியை முறையாக கற்றுக்கொண்டு, தன் திறமையை வளர்த்து கொண்டு, அதை தொழிலாக செய்து வருமானத்தை ஈட்டி வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டும் என்பதுதான் இந்த நேஷனல் அசோசியேஷன் ஸ்கில் டெவலப்மெண்டுடைய முக்கியமான நோக்கம். இது மத்திய அரசினுடைய M S M E, Government of India மூலம் அங்கீகாரம் பெற்று நடத்தக்கூடிய பயிற்சி வகுப்பு. இன்றைக்கு வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு பல்வேறு வகையான பயிற்சி முறைகள் இருந்து வருகிறது. அதுல ஒண்ணுதான் நம்ம கால் பாத அழுத்த முறை சிகிச்சை, ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி. அந்த பயிற்சியை படித்தவர்கள் திறமையை வளர்த்து கொண்டு, லீகலா சட்டங்களுக்கு உட்பட்டு நம்ம என்ன படிச்சோமோ அதை வந்து திறமையா செயல்படுத்துவதன் மூலம் வாழ்க்கை தரம் உயரும். அந்த அடிப்படையில் தான் இன்று திருவொற்றியூரில் நம்ம கடந்த ஆண்டு Diploma in Foot Reflexology படித்த சங்கீதா அவர்கள் இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி சென்டரை துவக்கியிருக்கிறார்கள். இவர்கள் மேலும் மேலும் வளர்ந்து சிறந்த முறையில் வர வேண்டும் என்று நம்ம நேஷனல் அசோசியேஷன் ஸ்கில் டெவலப் சார்பாக வாழ்த்தி வாழ்த்துகின்றோம். நன்றி, வணக்கம்.